தேவன் தரும் ஆசீர்வாதத்தை பெற சில முக்கியமான பைபிள் வழிகள். தேவன் தரும் ஆசீர்வாதத்தை பெறுவது எப்படி? அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு, தேவன் தரும் ஆசீர்வாதத்தை நான் எப்படி பெறலாம்? பலர் ஜெபிக்கிறோம், சபைக்கு போகிறோம், ஆனாலும் மனதில் ஒரு கேள்வி: என் வாழ்க்கையில் ஏன் இன்னும் அந்த முழு ஆசீர்வாதம் வெளிப்படவில்லை? பைபிள் சொல்கிறது, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதினோவே அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் பத்து இருபத்திரண்டு. ஒன்று. விசுவாசம் ஆசீர்வாதத்தின் அடித்தளம். எபிரேயர் பதினொன்று ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்க முடியாது. நீ தேவன் செய்ய முடியும் என்று மட்டுமல்ல, என் வாழ்க்கைக்காக அவர் செய்வார் என்று நம்ப வேண்டும். அபிராகம் வயதாகி சந்ததி இல்லாமல் இருந்தாலும் தேவன் சொன்ன வார்த்தையை நம்பினான். அந்த விசுவாசம் அவனை ஆசீர்வாதத்தின் தந்தையாக்கியது. இரண்டு. கீழ்ப்படிதல். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டு. கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நடப்பாயானால் இந்த ஆசீர்வாதங்கள் உன்னை தொடர்ந்து வரும். ஆசீர்வாதம் தேடி ஓட வேண்டாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். மூன்று. ஜப வாழ்க்கை. எரேமியா முப்பத்தி மூன்று மூன்று. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரமளிப்பேன். ஜபமில்லாத வாழ்க்கை என்பது மின்சாரமில்லாத வீட்டைப் போல. தினமும் தேவனோடு பேசுகிறவர்களின் வாழ்க்கையில் வானத்தின் உதவி இயங்கிக் கொண்டே இருக்கும். நான்கு. பாவத்தை விட்டு மனம் திரும்புதல். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு. உங்கள் அக்கிரமங்கள் உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் இடையில் பிரிவை உண்டாக்கின. பாவம் ஆசீர்வாதத்தின் ஓட்டத்தை அடைக்கிறது. மனம் திரும்புதல் அந்த அடைப்பை உடைக்கிறது. நன்றி ஆசீர்வாதத்தை பெருக்கும் விசை. ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் இயேசுவின் கையில் ஆசீர்வாதமாக பெறுவதற்கு முன் அவர் முதலில் நன்றி செலுத்தினார். நன்றி சொல்கிற இடத்தில் பெருக்கம் வருகிறது. ஆறு. முதலில் தேவனுடைய ராஜ்யம். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று. முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவை எல்லாம் உங்களுக்கு சேர்க்கப்படும். பலர் எல்லாம் கிடைத்த பிறகு தேவனை தேடுவேன் என்பார்கள். ஆனால் இயேசு சொன்னார், முதலில் தேவன், பிறகு எல்லாம். ஏழு. பொறுமையும் காத்திருப்போம். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழு. கர்த்தருக்காக அமைதியாய் காத்திரு. தேவன் தாமதிப்பது போல தோன்றினாலும் அவர் மறந்துவிடவில்லை. காத்திருப்பவர்களுக்கு நேரத்திலே சரியான ஆசீர்வாதம்.
கர்த்தாவே, எங்களை விசுவாசத்தில் நிலைத்திருக்கச் செய். உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய். எங்கள் ஜெப வாழ்க்கையை தீவிரப்படுத்து. பாவத்திலிருந்து திரும்பி சுத்தமாக நடக்க கிருபை தாரும். நன்றி நிறைந்த இருதயத்தை எங்களுக்கு கொடும். உமது ராஜ்யத்தை முதன்மைப்படுத்தி வாழ எங்களை நடத்தும். அப்பொழுது உமது ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவாக வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். பிரேயர்.